அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆறு மணிக்கு மேல் கல்லாகும் மனிதர்கள் அவ்வாறு செய்யக்கூடிய அமானுஷ்ய கிராடு சிவன் கோவிலை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பெரும்பாலும் எத்தனையோ ஆலயங்கள் ஆன்மீகத்தையும் கட்டிடக்கலையையும் பறைசாற்றும் வகையில் தோன்றியிருக்கின்றன. அவற்றில் ஒரு சில கோவில்கள் வித்தியாசமானதாக அம்சங்களை கொண்டதாகவும் இருக்கிறது. பொதுவாக கோவில்களுக்கு பக்தர்கள் விரும்பி செல்வார்கள். அதே கோவில்கள் பக்தர்களுக்கு பயத்தை ஊட்டினால் எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ள இந்த கிராடு கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் மாலை நேரங்களில் அலையடித்து கொண்டு ஓட்டம் பிடிக்கின்றனர். என்னதான் ராஜஸ்தான் மாநிலத்தில் பெரும்பாலும் வறட்சியாக காணப்பட்டாலும் பாலைவனத்தில் அருகில் இருக்கும் இந்த கோவிலுக்கு செல்லும் பாதை காங்கிரீட் தளமிட்டு அழகாக போடப்பட்டுள்ளது. அதன் இருபுறமும் வழி நெடுக்கிலும் பச்சை பசேல் என்று செடி மரங்கள் பூத்து குலுங்குகின்றன. மாலை நேரங்கள் வரும்போது பக்தர்கள் இரவு ஆவதுக்குள், அதாவது ஆறு மணிக்குள் இந்த இடத்தை விட்டு காலி செய்துவிட்டு திரும்பி தப்பி தவறி ஆறு மணிக்கு மேல் கூட இங்கே யாரும் தங்குவதில்லை. அலறி அடித்து கொண்டு ஓட்டம் பிடித்து விடுகின்றனர். இங்கு இரவு நேரங்களில் தங்குபவர்கள் தூங்கி கொண்டிருக்கும் போது திடீரென்று அந்த அதிர்ச்சியான அதிசயம் நடக்கிறதாம். கோவிலில் தங்கக்கூடாது என்று தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு அறிவுறுத்துகிறார்கள். மீறி தங்கினால் அவ்வளவுதான், அவர்கள் சிலையாக மாறிவிடுவார்கள் என கூறப்படுகிறது. அவ்வுள்ளூர் வாசிகள் பல ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த ஊருக்கு ஒரு முனிவர் வந்ததாகவும் அவருக்கு இந்த மக்களை பிடிக்காததால் அனைவரையும் கல்லாக மாற்றிவிட்டதாகவும் கூறினர். அந்த முனிவர் இந்த கோவில்தான் தற்போது இருக்கிறார் என வேறு சிலர் கூறுகிறார்கள். வேறு ஒருவர்கள் பஞ்சபாண்டவர்களின் எலும்புகள் இந்த குகையில் இருக்கிறதாம் என கூறுகிறார்கள். இங்குள்ள சுவர்கள், தூண்கள் என அனைத்திலும் மனித உருவங்களை கொண்ட சிலைகள் உள்ளன. அவை பார்ப்பதற்கு மனிதனாக இருந்து கல்லாக உருமாறியதற்காகவே தோற்றமளிக்கிறது. இந்த கோவில் ஆயிரம் வருடங்கள் பழமையானது என நம்பப்படுகிறது. பழமைக்கும் கட்டிடத்திற்கும் பெயர் பெற்ற இந்த ஆலயம் தற்போது பயத்திற்கும் அமானுஷ்யத்திற்கும் புகழ் பெற்றதாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இவ்வளவு மிகுந்த கோவில் இந்தியாவில் உள்ள பல வினோதமான கோவில்கள் ஒன்றுதான் ராஜஸ்தானின் உள்ள கிராடு சிவன் கோவிலாகும். அதிகமான பக்தர்களும் சுற்றுலா பயன் சுற்றுலா பயணிகளும் வந்து செல்லும் பகுதியில் சிவனுக்கென்று ஐந்து கோவில்கள் உள்ளன. மக்களை ஈர்க்கும் பாலைவன கோவிலாக மட்டுமல்ல, திகிலடைய வைக்கும் கோவிலாகவும் இருப்பதால் இங்கு காண வரும் பக்தர்கள் அன்புடன் வருகிறார்கள், பயத்துடனும் வருகிறார்கள். அப்படி மக்கள் திகிலூட்ட அடைவதற்கு இந்த கோவில் வரலாறு தான் காணப்படுகிறது.
முக்கியமாக இந்த கோவில் மிகவும் சிறப்பு வைத்ததாகவே இருக்கிறது. இந்தியாவில் எத்தனையோ பழங்கால ஆலயங்கள் உள்ளன. இவற்றில் எதன் வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் அதற்கு பின்னால் வரமோ சாபமோ பயங்கரமான கதையோ இல்லாமல் இருக்காது. அப்படி ஒரு சாபம் பெற்ற கதையை கொண்டதுதான் ராஜஸ்தான் மாவட்டத்தில் உள்ள இந்த கோவிலாகும். ராஜஸ்தான் பாலைவன பகுதியில் கிராடு என்ற பகுதியில் ஐந்து கோவில்கள் உள்ளன. இவற்றில் இரவு நேரத்தில் யாரும் தங்கக்கூடாது என்ற விதி உள்ளது. அப்படி மீறி தங்கினால் மனிதர்களாக இருப்பவர்கள் கல்லாக மாறிவிடுவார்களாம் என கூறப்படுகிறது. ராஜஸ்தான் பர்மர் பகுதியில் இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் பாலைவனத்தில் கிராடு கோவில் அமைந்துள்ளது. இங்கு பதினொன்றாம் நூற்றாண்டில் ஐந்து கோவில்கள் இருந்துள்ளன. அவைகள் தற்போது பாலைவனமாகி உள்ளன. இந்த கோவில் வழக்கம் போல் சிதமடைந்து சிற்பங்கள் நிறைந்த சிறிய கட்டிடங்களாக உள்ளன. இது தற்போது சுற்றுலாத்தலமாக மாறியுள்ளது. இந்த கோவில் வாயிலில் துருப்பிடித்திருக்கும் பெரிய கேட் எப்போதும் மூடிக்கொண்டிருக்கும். உள்ளே செல்ல நினைப்பவர்கள் அருகில் உள்ள சிறிய வாசல் வழியாகத்தான் செல்ல வேண்டும். இங்குள்ள கல்வெட்டுகளில் படிகிராடு என்பதன் உண்மையான பெயர் கிராவ் காட் ஆகும். இதனை ஆறாம் நூற்றாண்டு ராஜபுத்திர அரசர்கள் ஆண்டு வந்துள்ளனர். பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சோமேஸ்வரர் என்ற மன்னர் இந்த பகுதியை ஆட்சி செய்த போது பல முறை அந்நிய படையெடுப்புகளால் இந்த நகரங்கள் பாதிப்படைந்துள்ளன. மலை அடிவாரத்தில் தனது தேசம் இருப்பதால் அந்த அழகு மற்றும் செல்வ வளத்தால் அடிக்கடி அந்நிய படையெடுப்புகளால் பாதிக்கப்படுமே என வருந்தினார் அந்த மன்னர். இதனால் பெரிய துவரை ஒருவரை அழைத்து வந்து சிறப்பு பூஜை உள்ளிட்டவை செய்து நாட்டின் செழிப்பு மற்றும் பாதுகாப்பை அறிவித்து கொடுத்தார். தனது சீடருடன் வந்த துறவி திரும்பி செல்லும் போது அந்த நாட்டின் வளத்தை பாதுகாக்கும் பொறுப்பு சீடரிடம் ஒப்படைத்து சென்றார் துறவி. சிறிது நாட்களில் அந்த ராஜ்யத்தில் இழந்த வளம் செழிப்பு மீண்டும் கிடைத்தது. இதனால் துறவியின் சீடன் நாட்டில் உள்ள அனைவரும் மறந்து விட்டனர். ஒரு நாள் அந்த சீடன் நோய்வாய்ப்பட்டான். ஆனால் அவனை கவனித்து கொள்ள யா குயவனின் மனைவியை தவிர வேறு யாரும் அங்கு இல்லை. அந்த பெண் சீடனை நன்கு கவனித்துக் கொண்டார்கள். அந்த சமயத்தில் திரும்பி வந்த துறவி நாட்டு மக்கள் அனைவரும் தனது சீடனை கண்டு கொள்ளாமல் விட்டதை தெரிந்து கொண்டார். இதனால் கோபமடைந்த துறவி ஒட்டுமொத்த மக்களும் அதாவது ஒட்டுமொத்த மக்களும் கல்லாக போகட்டும் என சாபம் கொடுத்தார். தனது சீடனை கவனித்து கொண்டதற்காக குயவன் மனைவியை தவிர மொத்த ராஜ்யம் கல்லாக மாற வேண்டும் என அவர் சாபம் அளித்தார். மேலும் அந்த பெண்ணை அன்று மாலைக்குள் அந்த நாட்டை விட்டு செல்லும்படி ஆணையிட்டால். தனது சாபம் பலிக்கும் காலம் வந்துவிட்டது. அதனால் திரும்பி பார்க்காமல் உடனடியாக சென்று விடும்படி கூறினார்கள். துறவி சொன்னபோது போலவே அந்த நாட்டை விட்டு புறப்பட்டாள் அப்பெண். இருந்தாலும் என்ன நடக்கிறது என தெரிந்து கொள்ளும் ஆர்வத்துடன் நாட்டின் எல்லையை கடந்த அந்த பெண் திரும்பி பார்த்தால் துறவியின் சாபம் உண்மையானது. ஒட்டுமொத்த நாடும் கல்லாக மாறியது.
துறவியின் பேச்சை மீறி திரும்பி பார்த்ததா அந்த பெண்ணும் கல்லாக மாறியதாக இந்த கோவில் வரலாறு சொல்கிறது. சாபத்தின் காரணமாக இங்கு இருந்தவர்கள் அனைவரும் கல்லாக மாறியதற்கும் தற்போது இரவில் தன்பவர்கள் கல்லாக மாறுவதற்கும் எந்த அறிவியல் ஆதாரமும் இருக்கிறது. இருந்தாலும் ஒருவேளை அந்த சாபம் உண்மையாக இருந்தால் தாங்களும் கல்லாகி விடுவோமோ என்ற பயத்தால் இப்போது வரை கிராடு கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சூரிய உதயத்திற்கு பிறகு யாரும் தங்குவது கிடையாது. ஒவ்வொரு நாளும் சூரியன் மறைவதற்கு பிறகு மனிதர்களும் இல்லாமல் கிராடு பகுதியில் பாலைவனம் மட்டும் காட்சி தருவது இன்றும் நடந்து வருவது மிகப்பெரிய அமானுஷ்யத்தை ஏற்படுத்துகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.